ॐ नारायण।
நம்ம இன்னைக்கு சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குபேர சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க வந்து நிறைய மக்களுக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. சாய்பாபா கோயிலுக்கு வந்தா நம்ம எப்படி வழிபடணும், என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும், எப்படி அவருடைய அருளை பெறணும் அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். வாங்க. இவர் தான் நம்ம ஸ்ரீ குபேர சாய்பாபா. இவர் தான் நம்ம சாய்பாபாவுடைய கோயிலுடைய குருஜி.
ओम श्रीष्ट देव होरात्रे पाहे रूपम। ओम सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधिके शरण्ये त्र्यंबके गौरी नारायण सर्वदे पूजिते कल्याण आरोग्यम धनलक्ष्मी प्राप्त्यर्थे।
பொதுவாக நம்ம சாய்பாபா கோவில் அப்படின்றதுக்கு வரும்போது நிறைய பேருக்கு வந்து இங்கே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாது. நீங்கள் கூகுளில் போய் சித்தர்கள் பற்றி நூற்றி எட்டு சித்தர்கள்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் ஐம்பதாவது சித்தராக நம்ம சாய்பாபா வருவார். நம்ம சாய்பாபா கோயிலுக்கு வந்து சாய்பாபா வழிபட்டுட்டு நம்ம வந்து அந்த கோயிலுடைய துணி அது ரொம்ப முக்கியம். அதை சாய்பாபா உருவாக்கினதுக்கான காரணம் நமது கர்ம வினைகளை நம்ம போக்கி நம்ம வாழ்க்கையில் நம்ம மேன்மை பெறணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஒரு சாய்பாபா கோயிலையும் அந்த துணி அப்படின்றது அவங்க ஏற்றுறது கிடையாது. அவங்க வந்து அங்கே இப்போ சாய்பாபாவுடைய மெயின் ஷீரடியிலேருந்து ஒரு தீப்பொறி அல்லது இந்த மாதிரி ஜோதி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து அந்த துணியை வந்து எரிய வைப்பாங்க. இதில் நம்ம வந்து நல்லா வேண்டிக்கிட்டு நம்ம வந்து மட்டை தேங்காய், ஊதுவத்தி, சில இடங்கள்ல வந்து கட்டைகள் வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து இந்த துணிக்குள்ளார நம்ம வந்து வைக்கும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் போகிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம என்ன வேண்டிக்கிட்டு வைக்கிறோமோ அது வந்து நடக்கும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்மளையும் அறியாமல் வாழ்க்கையில் வந்து நம்ம நிறைய பாவங்கள் செய்வோம். அந்த பாவங்கள்லேருந்து நம்ம விடுபட கண்டிப்பாக நீங்கள் பாபா கோயிலுக்கு வரும்போது இந்த துணியில் வந்து மட்டை தேங்காய், ஊதுவத்தி, இல்லை அங்கே வந்து சில கட்டைகள் வந்து விற்பாங்க. அதை வாங்கி நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் வைக்கணும்.
பாபாவோட கோவிலில் தியானம் பண்ணும்போது, சித்தர்கள் கோவிலில் வந்து நம்ம தியானம் பண்ணால் நமக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே நமக்கு sai baba கோவிலில் தியானம் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். நம்ம தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருப்போம். நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான சில முடிவுகள்லையும் நம்ம குழப்பமாக இருப்போம். அப்போ நம்ம இங்கே உட்காந்தே நமக்கு தியானம் பண்ணும்போது அந்த குழப்பங்கள் விலகி நமக்கே நம்மளுடைய பாதை, சரியான பாதை வந்து நமக்கு தெரிய வரும். அது இல்லாமல் நம்ம சாதாரணமாக ஒரு கோவிலுக்கு போகும்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் போக முடியும். ஆனால் sai baba கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, sai baba பக்கத்திலே போகலாம், அவரை தொட்டு நம்ம வந்து வணங்கலாம். ஒரு சக தோழர்கிட்ட, ஒரு அம்மா அப்பா கிட்ட, சகோதரி கிட்ட நம்ம பேசுகிற மாதிரி அவர்கிட்ட நம்ம மனம் விட்டு பேசலாம். ஏன்னா இன்னைக்கு வெளியில சொல்ல முடியாத சில வ வலிகள் வந்து நிறைய பேரோட மனதில் இருக்கும். அதனால மனதளவில் வந்து பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் sai baba கோயிலுக்கு வந்து உங்கள் அப்பாவாக நீங்கள் நினச்சி, அவரை வந்து ஒரு நண்பராக நினச்சி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எல்லா வேதனைகளும் நீங்கள் அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணும்போது அந்த வலிகள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு சூழல் அமையும். பொதுவாக நம்ம sai baba கோயிலுக்கோ எந்த சித்தர்கள் கோயிலுக்கு போனாலும் நம்ம உட்காந்து தியானம் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அது இல்லாமல் நம்ம பாபாவுக்கு ரொம்ப பிடித்தமான பேடா, நம்ம வந்து மற்ற கோயில்களுக்கு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி பாபா கோயிலுக்கு வந்து நம்ம வந்து பேடா வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு வரலாம். அது மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து தின்பண்டங்கள் வாங்கி கொடுக்கறது வந்து பாபாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவருக்கு நம்ம நைவேத்தியம் பண்ண பேடாவை வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம், பிஸ்கெட்டை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போதும் நமக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். இப்போ அன்னதானம் வந்து எப்படி மற்ற இடத்துல பிரசித்தியோ அந்த மாதிரி பாபா கோயிலில் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதமாக நம்ம கொடுக்கக்கூடிய பேடாவும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய பிஸ்கெட் அந்த மாதிரியான தின்பண்டங்களும் சரி ரொம்ப பிரசித்தி. அதை நம்மளும் வாங்கிக்கணும், மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது மாதிரி எல்லா பாபா கோயிலுமே நீங்கள் போனீங்கன்னாக்கா சாரமேயும் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நாயை வந்து பைரவர் பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பைரவர் அப்படின்றவர் கடவுள், அவருடைய வாகனம் தான் வந்து நாய். ஸோ அதற்கு அதனுடைய பேர் வந்து சாரமேயும், நான் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ அந்த சாரமேயுக்கு வந்து நம்ம வந்து உணவு கொடுக்கணும். அது நம்ம நோய்களை தீர்க்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் எப்படி நான் வந்து துணியில் வந்து நம்ம வந்து மட்டை தேங்காய் ஊது வைக்க ஊற்றி வைக்கிறதுனால நம்ம கர்ம வினைகள் போகும் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி நம்ம கர்ம வினைகளும் குறையும், நோய்களும் நமக்கு சரியாகும். ஆகவே பாபா கோயிலுக்கு வரும்போது நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணணும், மனசை விட்டு அவர்கிட்ட பேசணும். அப்புறம் வந்து அந்த துணியில் நீங்கள் மட்டை தேங்காய் ஊதுவத்தி கட்டைகள் வைக்கணும். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சாரமேயும் நாய்க்கு வந்து நீங்கள் ஆகாரம் கொடுக்கணும். குழந்தைகள் அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து தின்பண்டங்கள் கொடுக்கலாம், பேடா இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது சாய்பாபாவுடைய முழு அருளை பெற்று அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும்.
என்னோட பேர் ராணி. நான் இங்கே கோவிலுக்கு வந்து பத்து பதினோரு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் வந்தால் லெவன் இயர்ஸ் ஆக போகுது. நம்ம குபேர சாய் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். நம்ம என்ன நினச்சி வேண்டினாலும் சரி, எனக்கு ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாம் வேண்டி சாமி கிட்ட நம்ம வேண்டி நம்ம பிரார்த்தனை நிறைவேறினா கண்டிப்பாக நமக்கு கடவுள் எல்லா உதவும் தரு தராரு. அப்புறம் அதே மாதிரி ஹஸ்பண்ட் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஸோ பாபா கிட்ட வேண்டி ப்ரேயர் பண்ணேன், நல்லா ஆயிடுச்சு. அவரோட பிஸ்னஸ் கொஞ்சம் ரொம்ப லாஸாக இருந்தது. ஸோ அதுக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டினேன், ரொம்ப நல்லா இதாகுது. பாபா வந்து சரி, அது குபேர பாபா வந்து நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக பண்ணுவார். சின்ன கோவிலாக இருக்க டைம்ல இருந்து நாங்கள் இங்கே சாமி கும்பிட்டுருக்கோம். நிறைய வார வாரம் வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். யாருக்காச்சும் ஏதாவது கஷ்டம் இருந்தால் நம்ம வேணுனாலும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, கடன் தொல்லை இருக்கிறவங்களுக்கு, வீடு வாங்க இல்லைன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே பாபா வந்து எல்லா அனுகிரகமும் நமக்கு தராரு. நம்ம பாபாவை நம்பி நம்ம வேண்டினா கண்டிப்பாக நமக்கு எல்லா பிரார்த்தனையும் நிறைவேற்றுவார்.
ॐ नारायण।